எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், நாம் எல்லோரும் ramalan மாதத்தினுடைய நோன்பை நோற்றவர்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் செய்யக்கூடிய நல்ல அமல்களை எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதற்கான முழு பலனையும் முழு கூலியையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. அமீன். அண்ணல் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் கேட்குறாங்க, யா ரசூல் அல்லாஹ், தர்மத்திலேயே சிறந்த தர்மம் எது அப்படின்னு சொல்லி. உடைய கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ramalan மாதத்தில் செய்யக்கூடிய தர்மம் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் அக்பர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்வதில் சிறந்தவராக இருந்திருக்காங்க. நம் எல்லோருக்குமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வலியுறுத்தி இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கொடுப்பதில் சிறந்தவங்களா இருந்திருக்காங்க. அவங்கள பற்றி நான் படித்த இந்த செய்தி உண்மையிலுமே பிரமிப்பாக இருந்தது. எப்படியெல்லாம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அல்லாஹ் அக்பர். அவர்களிடத்துல இருந்து நம்ம எப்படி மாறி போயிருக்கோம். என்ன ஆகுது, முவாவியா ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்து ஒருத்தர் யாசகம் கேட்டு வராங்க நோன்பு நேரத்தில். அப்போது அங்கே இருந்த சிறுமி கிட்ட ஆயிஷா ரலியல்லாஹு இப்படி சொல்கிறாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரொட்டி துண்டை எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி. அந்த வீட்டில் அப்போதைய நிலைமை அந்த ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான் அன்னைக்கு அங்கே இருந்திருக்கு. அப்போ அந்த சிறுமி வந்து இப்படி ஆயிஷா ரலியல்லாஹு இடத்துல சொல்கிறாங்க, அன்னையே, நோன்பு திறப்பதற்கு இந்த ஒரு ரொட்டி துண்டை தவிர வேற எதுவுமே நம்ம கிட்ட இல்லை, இதை போய் கொடுக்க சொல்றீங்களே அப்படின்னு கேட்கும்போது ஆயிஷா ரலியல்லாஹு இப்படி சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல கொடுத்துரு, அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் அக்பர். ஒரு ரொட்டி துண்டை யாசகம் கேட்டு வந்தார் இல்லையா, அவர்களிடத்துல கொடுத்துட்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொன்னது சரிதான், அல்லாஹ் கொடுப்பான்னு சொன்னாங்க இல்லையா. அதே மாதிரி என்ன ஆகுது, முஆவியா ரலியல்லாஹு அவர்களிடத்திலிருந்து ஆயிஷா ரலியல்லாவுக்கு உதவித்தொகை வருது. பெருமானாரினுடைய மனைவி அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு உதவித்தொகையாக கொடுக்குறாங்க. எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் எண்பதாயிரம் திரகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு பெரிய தொகை. ஆயிஷா ரலியல்லாஹு அதை பெற்றுக்கொள்கிறார்கள். பெற்றுக்கொண்டு அவங்க செஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த திரகத்தை எல்லாம் ஒரு இடத்துல குமிச்சு வச்சிடுறாங்க. அந்த சிறுமி இடத்துல ஒரு போர்வையை கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அந்த சிறுமி போய் ஒரு போர்வையை எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அந்த சிறுமி இடத்துல சொல்றாங்க, அந்த திரகத்தின் மேல அந்த போர்வையை போட்டுரு, தெரியாத மாதிரி அதை மறைச்சு வச்சிரு. அதே மாதிரி அந்த சிறுமியும் அதை செய்கிறாங்க. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அந்த சிறுமி இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள், விதவைகள், வறியவர்கள், கடனாளிகளை கூப்பிட்டு வா. அந்த பொண்ணு போய் கூப்பிட்டு வரா. அந்த சின்ன பொண்ணு போய் கூப்பிட்டு வரா. நிறைய பேர் வராங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு வந்து அவங்க கிட்ட இப்படி சொல்றாங்க, போர்வையை விளக்காம உள்ளக்குள்ள இருந்து உங்களுடைய கைக்கு எவ்வளவு வருதோ உங்க தேவைக்கேற்ப அதை அள்ளிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர். எல்லாரும் அள்ளிக்கிறாங்க, ஒரு திரகம் கூட மிச்சம் இல்லை. போர்வையை மடிச்சு உள்ள வச்சிரு அப்படின்னு அந்த சிறுமி இடத்துல சொல்றாங்க. இப்போ அந்த அந்த சிறுமி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு இடத்துல கேட்குறாங்க, அன்னையே, நோன்பு திறப்பதற்கு நம்ம கிட்ட இப்போ ஒண்ணுமே இல்லையே, என்ன செய்வது? முன்னாடியே ஞாபகப்படுத்தி இருக்க கூடாதா? ஒரு திரகமை நான் எடுத்து வச்சிருப்பேன் அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்லியிருக்காங்க.
அல்லாஹ் அக்பர். அவங்க எப்படி இருந்திருக்காங்க அப்படின்றத வந்து யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்மள சில பேர் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்ம வீட்டில் இருக்கவங்க யாராவது கொடுக்கும்போது கூட எதுக்கு அவங்களுக்கு இதெல்லாம் செய்கிறீங்க, உன் அக்காக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, உன் தங்கச்சிக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, உங்கள் அம்மாக்கெல்லாம் இவ்வளோ கொடுக்கக்கூடாது, எனக்கு வேணும், நீ சம்பாதிக்கிறது முழுக்க எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவிமார்களை இந்த இந்த ஜென்ரேஷனில் நம்மளால் பார்க்க முடியும். அன்னைக்கு எப்படி இருந்திருக்காங்க? உதவித்தொகையாக கிடைத்த அத்தனை பணத்தையும் ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். அப்படி ஒரு மனநிலையை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கணும்னு நம்ம இந்த ரமலான்ல பிரார்த்தனை செய்வோம். நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், ஆண்களுக்கு அதிகப்படியான நன்மை அல்லாஹ் தாலா கொடுக்குறான், அவங்களுக்கு கூட்டு தொழுகையினுடைய நன்மை இருக்கிறது, அவங்க உழைக்கிறாங்கன்னு சொன்னா அந்த நன்மையும் அவங்களுக்கு இருக்கு, நம்ம எல்லோரும் வீட்டில் இருக்கிறோம், நமக்கு என்ன நன்மை இருக்கு அப்படின்னு நிறைய நேரங்களை நம்ம யோசிப்போம். அல்லாஹ் தாலா நமக்கு நன்மைகளை மிக எளிமையாக எளிமையாக்கி கொடுத்துருக்கான். உங்க வீட்டில் சாப்பிட்டு மிச்சமாகக்கூடிய உணவு இருக்கு இல்லையா, அந்த உணவை நீங்க ஏழைகளுக்கு கொடுத்தால் அல்லாஹ் தாலா அதை தர்மமாக ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் அக்பர். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் தன்னுடைய கணவனினுடைய சம்பாத்தியத்துல இருக்கக்கூடிய உணவு அது மிச்சமாகக்கூடிய நிலையில அதை தர்மம் செய்கிறார்களோ அந்த நன்மை அந்த மனைவிக்கு இருக்கிறது, அந்த கணவனுக்கும் அது இருக்கிறது. இவள் செலவழித்ததற்காக அவன் சம்பாதித்ததற்காக என்கிற செய்தி நூல் புகாரில பார்க்கலாம். அல்லாஹ் அக்பர். ஒரு உணவை வீணடிக்க கூடாது, இங்க வச்சிருந்தா அது கெட்டு போயிடும், அதுக்கு பதுவா அது வேற யாருக்காவது நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அது தர்மமாக பார்க்கப்படுகிறது. நம்ம நினைப்போம் இல்லையா, இதை போய் என்னன்னு கொடுக்கறது, இது மிச்சமானதான், இதை போய் என்னன்னு கொடுக்கறதுன்னு நமக்கு தோணும். அது கூட இல்லாத ஏழைகளை நீங்கள் தேடி போய் அதை கொடுக்கிற பொழுது அல்லாஹ் தாலா அதை தர்மமாக ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் அக்பர். இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரே நிபந்தனை, அது அனுமதிக்கப்பட்ட வழியில வந்திருக்கணும் அந்த காசு. அல்லாஹ் தூய்மையானவன், அல்லாஹ் தூய்மையானவற்றை விரும்புகிறான். அண்ணல் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தூய்மையான வழியில் சம்பாதித்த பணத்தில் ஒரு பேரிச்சம்பளத்தின் அளவிற்கு தர்மம் செய்கிறார்களோ அல்லாஹ் தாலா அதை தன்னுடைய வலது கரத்தால் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் அக்பர். அது மட்டுமல்லாமல் அவர்கள் ஒரு குதிரை குட்டியை வளர்ப்பது போன்று அதை மலையளவு அல்லாஹ் தாலா பெருக்கிக் கொள்கிறான். இந்த செய்தியை நூல் புகாரில பார்க்கிறோம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தாலா கொடுக்கறத விரும்புகிறான். நம்ம சேர்த்தி சேர்த்தி வைக்கிறதுல இல்லை நன்மை, அதை கொடுக்கறதுல தான் இருக்கு. இந்த இந்த காணொலியை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடத்துல காட்டுங்க. இந்த ramalan மாசத்துல மட்டும் இல்லை, மற்ற நேரங்கள்லையுமே உணவுகளை வீணடிக்காதீங்க. நீங்க வீணா போகும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உணவை அது இல்லாத ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் தாலா நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்தை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.